அட்டிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோல் தடிப்பு. சாதாரணமாக தோல் வந்து தடிப்பு தடிப்பாக ஆகும். அதுக்கப்புறம் ஒரு இரு நாளில் வந்து அதுவே சரியாயிரும். இது வந்து தோல் அலர்ஜி, தோல் தடிப்புன்னு சொல்லக்கூடியது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து அட்டிகேரியா, ஹைவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தோல் தடிப்பு என்ன பண்ணும்னா, தோலில் மட்டும் இல்லை, முகம், கை, கண்ணெலாம் கூட சில பேருக்கு வீங்கும், உதடு, இந்த மாதிரியான உடலில் வந்து தடிப்பு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாகும். இது குழந்தைகளுக்கே கூட வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பெரியவங்களுக்கும் உண்டாகும். சில வகையான உணவுகள் எடுக்கும் போது அது ஒவ்வாமையினால உடனடியாகவே அலர்ஜி வந்து அவங்களுக்கு தெரியும். தோலில் தடிப்பு வரும்போது குழந்தைகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு சொல்லக்கூட தெரியாது என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைகளுக்கு எப்போவுமே மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் அதிகமாக அவங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே இந்த தோல் தடிப்பு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரியவர்கள் அப்படிங்கும்போது இந்த தோல் தடிப்பு அதிகமாக வந்துட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு லிவர் டீடாக்ஸுக்கான மெடிசின்ஸ் எடுத்துக்கணும். அதாவது குடல்லையோ அல்லது கல்லீரல்லையோ நஞ்சு வந்து நமக்கு சேரும் போது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான தோல் தடிப்பு, தோல் அலர்ஜி பிரச்சனை உண்டாகும். இது வந்து சின்ன பிரச்சனை மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப வந்து மன அழுத்தத்தை இதுவும் கொடுக்கக்கூடியது தான். ஸோ இதுக்கு வந்து பிளட் டீடாக்ஸ் பண்ணக்கூடிய மருந்துகள், நஞ்சு முறிப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மருந்துகள், வெள்ளருகு சூர்ணம், அருகு சூர்ணம் மற்றும் பரங்கிப்பட்டை சூர்ணம், இந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்கறது மூலமா இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய நஞ்சுத்தன்மை நீங்கி அவங்களுக்கு இந்த தோல் தடிப்பு பிரச்சனை வந்து சரியாகும்.